இருபத்தி ஏழு நாம யோகங்களில் ஆறு நோ நாம யோகங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்த டீம் வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம், மூன்றாவது டீம் பார்க்க போகிறோம். இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உண்டான விஷயங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். எல்லோரும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆயுஷ்மான் பவ என வந்து வாழ்த்துவாங்க. தீர்க்க ஆயுளுடன் வந்து நல்ல ஒரு வாழணும்னு சொல்லி ஒரு வாழ்த்தக்கூடிய விஷயம்தான் இல்லைங்களா? ஸோ உங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுடைய உங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் விநாயகர் போர்டில் எழுதி போடுறேன், நிறைய பேர் எழுதி போடணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் விநாயகர், ஜீவசமாதி, சித்தர்கள் இவர்களிடம் சென்று, அதாவது இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தோடைய இருக்கக்கூடிய யோகமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேது. அதனால தான் நம்ம இவ இவர்களிடம் உங்களுக்கு எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், விநாயகர், ஜீவசமாதி, சித்தர்கள் இவர்களிடம் சென்று ஒப்படையுங்கள். நிச்சயமாக உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேறும். அதாவது இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இயல்பாகவே அவர்களிடம் வந்து ஒரு நாணம், கேதுனா யாருங்க? நாணக்காரகன். இயல்பாகவே அவர்களிடம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு நாணம், தெளிவு, அறிவு என்பதெல்லாம் இயற்கையாகவே அவங்ககிட்ட நிச்சயமா வந்து இருக்கும். அதே மாதிரி இயற்கையாகவே இவங்க கிட்ட ஆன்மீகம் சார்ந்த ஒரு அறிவு, ஆன்மீக வழிபாடு, அதே போல இயற்கை சார்ந்த ஒரு தெளிந்த நாணம், இதெல்லாம் வந்து இவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைவா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீங்க உணவுல என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய யோகத்தை வந்து அதிகப்படுத்துவதற்கு வந்து சிறுதானியங்களை வந்து நீங்க அதிகமாக எடுத்துக்கணும். சிறுதானியங்கள் அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சது தான். கம்பு, கேழ்வரகு, சோளம், இந்த மாதிரி இருக்கு இல்லையா, திணை, இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை வந்து நீங்கள் அதிகம் வந்து உட்கொள்ளணும் உங்களுடைய வாழ்க்கையில. சரிங்களா? அதே போல வந்து நீங்கள் ஏதாவது செடி வளர்க்க விரும்புனீங்கன்னா, நிறைய பேருக்கு உங்களுக்கு இயற்கை சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உயரம் குறைவான செடியை வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து வளர்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது நீங்கள் வேற என்ன மாற்று வழி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, வைடூரிய மோதிரத்தை வந்து நீங்கள் அணியலாம். வைடூரிய மோதிரத்தை வந்து நீங்கள் அணியலாம். அதே போல வந்து சின்ன சின்ன செக்குடு சர்ட்டு, கருமை நிறம் இருக்க அல்லது சின்ன சின்ன செக்குடு சர்ட்டு சின்னதாக இருக்கு, அந்த மாதிரி ஆடைகளை வந்து நீங்கள் வந்து அதிகமாக அணியலாம். சரிங்களா? அதே மாதிரி நியூமராலஜியில் ஏழு என்ற எண்ணை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் பொழுதும் உங்களுக்கு உண்டான புண்ணியத்துக்குண்டான வைத்திருக்கக்கூடிய கேது பகவான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இயங்கி மிக சிறந்த ஒரு நாணம், தெளிவு, அறிவெல்லாம் கிடைக்கும். கேது ஒரு ஜாதகத்துல பலம் பெற்றிருந்தாவே உயர்கல்வியை வந்து எளிதாக படித்து முடிச்சிருவாங்க. எல்லாம் பார்த்து சுத்தினே இருக்கிற மாதிரி தெரியும், சரியா ஹோம்ஒர்க் பண்ண மாதிரி தெரியும், படிக்காத மாதிரி தெரியும். கடைசியில் பார்த்தா அடிச்சு தூள் கிளப்பிட்டு வருவாங்க ரிசல்ட்டில். மிக சிறந்த ஒரு நாணம் தெளிவு வைத்திருக்கக்கூடிய நபர்கள். உயர்ந்த படிப்புகள்லாம் படிக்கணும்னா அவங்களுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக வந்து கேது வந்து பலம் பெற்று இருக்கணும். அவர்களால் தான் அந்த கல்வியை வந்து எளிதாக வந்து மற்றவர்களை காட்டிலும் எளிதாக வந்து அவங்களால வந்து அடைய முடியும். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம், இந்த நாமயோகத்தில் பிறந்த அன் பிறந்த அன்பர்களுக்கு ஊழ்வினை கர்மாவை கெடுபலனை தரக்கூடிய கிரகம் எதுன்னு நம்ம பார்க்க போறோம். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊழ்வினை கர்மா வைத்திருக்கிற ராகு பகவான். ஆ ஓகே, ராகு பகவான். ராகு பகவான் தான் இருக்கிறதுலே ஜோதிடத்துல மிகவும் ஒரு பவர்ஃபுல்லான கிரகம். அதே நேரத்துல ரொம்ப ஒரு மோசமான கிரகம் கூட ராகு பகவான். சரிங்களா? ஆக்சுவலா இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேகத்தை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். உங்களுடைய வேகத்தை வந்து குறைத்து கொள்ளணும். அது பேச்சில் ஆகட்டும் சரி, வண்டி வாகனங்கள் இயக்குவதில் இயக்குவதிலாகட்டும் சரி, உங்களுடைய செயல்பாட்டிலேயும் சரி, முடிந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையை வந்து கடைபிடிச்சீங்கன்னா இந்த ஊழ்வினை கர்மாவிலிருந்து எளிதாக வந்து உங்களால் வந்து விடுபட முடியும். அதே மாதிரி இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு என்ன ப்ராப்ளம்னா, வெளிநாடு சார்ந்த யோகம் வந்து சிறப்பாக அமையாதுங்க.
இந்த வெளிநாட்டு சார்ந்த யோகம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சிறப்பாக அமையாது. இவங்க தான் போயிட்டு வெளிநாட்டில் மாட்டிக்கிறது. வெளிநாட்டில் போயிட்டு என்ன இந்த மாதிரி தொந்தரவு செஞ்சாங்க, அந்த மாதிரி தொந்தரவு செஞ்சாங்கன்னு நம்ம இந்திய நாட்டு திரும்பும் போது என்ன பண்ணுறாங்க, யூடியூப்ல போடுறாங்க, ஐயா என்னை வந்து இந்த வேலைக்கு சொல்லி இதை கூட்டிட்டு போனாங்க, அங்கே போய் பார்த்தா என்னை ஒட்டகம் மேய்க்க விட்டாங்க, என்ன எனக்கு இவ்வளோ சம்பளம் நிறைவாக கொடுக்குறேன்னு சொல்லி தான் கூப்பிட்டு போனாங்க, அங்கே போய் பார்த்தா இந்த சம்பளமே கொடுக்காம ஊதியத்தை குறைவாக கொடுத்துட்டு இருக்காங்க, வேலை பெண்டை கட்டுறாங்க இப்படின்னு இந்த வெளிநாட்டு சார்ந்த தொந்தரவுகளில் அதிகமாக ஆட்படக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்த நண்பர்கள் தான். சரிங்களா? அதே போல ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு கடுமையான பாதிப்பு தராருன்னா அது பாதிப்பு எப்படி இருக்குன்னா சாதாரணமாக இருக்குது. மரணம் அல்லது மரணத்துக்கு இணையான துன்பத்தை தருபவர் ராகு பகவான். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு பாதிப்பை தருபவர். அதே போல உடல் ஆரோக்கியத்தெல்லாம் பிரச்சனை கொடுத்தாருன்னா அப்படின்னா ஒரு ஜீன்கள்ல ஒரு மாற்றம், வைரஸ் காய்ச்சல், அதே மாதிரி விஷக்காய்ச்சல், இது போன்ற பாதிப்புகள்லாம் கொடுக்குறாருன்னா ராகு பகவான் தான். சரிங்களா? இது போன்ற பாதிப்புகள்லாம் அவர் கொடுத்துட்டு இருப்பார். அதே மாதிரி கழுத்து வலி, தோள்பட்ட வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் வந்து இவர் அதிகமாக கொடுப்பார். சரிங்களா? இதை சார்ந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வந்து விடுபடணும், இதை சார்ந்த கர்மாவிலிருந்து நாங்கள் காத்துக்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு உண்டான விஷயங்கள் உங்களையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதற்குண்டான சூட்சமத்தை தான் சொல்ல போறேன். நீங்கள் இந்த ஆயுஷ்மான் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களாக இருந்தால் நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோயிலை போய் நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோயிலை போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கர்மாவிலிருந்து நீங்கள் வந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அதே போல துருவம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அம்பர் மகாலம் மகா காலநாதர் போர்டில் எழுதி போடுறோம் பாருங்க, அம்பர் மகாலம் மகா காலநாதர்.
இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. அம்பர் மகாலம் மகா காலநாதர். இங்க சென்று நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். சித்த நாமயோகத்திற்கு திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி, நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலயம் தான். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. அப்ப ஆயுஷ்மான் துருவம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு திருச்சி உத்தமர் கோவில், துருவம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அம்பர் மகாலம் மகா காலநாதர், சித்தம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு திருவிடை மருதூர் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி. இந்த ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கர்மா உங்களை அண்டவே அண்டாது, உங்களை விட்டு ஓடிவிடும். உங்களுடைய ஊழ்வினை கர்மாக்கள் வேரோடு அழிக்கப்படும். அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பரிகார சூட்சமத்தை நம்ம சொல்லியிருக்கோம். எல்லோரும் வந்து கவனமுடன் நோட் செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த ஆலயத்திற்கு நீங்கள் எப்போ போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க பாட்டுன்னு நினைத்த நேரத்துல போகாம நம்ம சொல்லக்கூடிய டைம்ல நீங்க போகும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறந்த ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். அது உங்கள் கண்ணாலேயே வந்து உங்களால் உணர முடியும். சரிங்களா? நாமயோகத்தின் அடிப்படையில் திரிதி, வியதிபாதம், மகேந்திரம் இந்த நாமயோகங்கள் நடைமுறையில் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யணும். கரணத்தின் அடிப்படையில் பாலவம் மற்றும் நாகவம் இந்த இரண்டு கரணங்கள் நடைமுறையில் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கர்மாக்கள் வேரோடு நீங்கி நீங்களும் வெளிநாட்டு சார்ந்த யோகங்களாகட்டும், டெக்னிக்கல் லைனு, சாஃப்ட்வேரு, சரிங்களா, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல உங்களாலேயும் வந்து ஜொலிக்க முடியும். சரிங்களா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஆலயங்களை வந்து சூட்சமான முறையில் பரிகார வழிபாடு செய்யும் பொழுது உங்களால் வந்து விடுபட முடியும். பெருசாக நீங்கள் போயிட்டு என்னங்கையா பண்ணலாம்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா சிம்பிளாக ஒரு தீபம் போட்டு தேங்காய் பழம் உடைத்து அர்ச்சனை செய்துட்டு வாருங்கள், மிக சிறந்த பலன் கிடைக்கும். இல்லைங்கய்யா நான் இன்னும் வந்து எங்கிட்ட கொஞ்சம் பண வசதி இருக்குது, நான் இன்னும் நிறைவாக செய்ய விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் செய்யலாம், ஒரு சகஸ்திரநாம பூஜை செய்யலாம், மூல மந்திரம் சொல்லலாம், கோயிலில் அமர்ந்து காயத்ரி மந்திரம் படிக்கலாம், திருச்சபை மந்திரங்களை சொல்லலாம். இந்த மாதிரி பல்வேறு மாற்று வழிகள் இருக்குது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் கடைபிடித்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து உங்களால் காத்துக்கொள்ள முடியும். சரிங்களா? நம்ம அடுத்த டீமுக்கு போயிடலாம். இது வரைக்கும் நம்ம மூணு டீமுல வந்து பார்த்துருக்கோம்.
அடுத்த டீமை நம்ம வந்து பார்க்க போகிறோம். யார் யார் என்னென்ன நாம யோகத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அது ஒரு பக்கம் பேப்பராக இருந்தாலும் சரி, இல்லை நோட்டாக வச்சுருந்தாலும் சரி, அதில் போட்டிருப்பாங்க நித்திய நாமயோகம், நாமயோகம், யோகம் இப்படி போட்டிருப்பாங்க. மூன்றுமே ஒன்று தான். அதில் பாருங்கள், அதுக்கு நேராக என்ன நாமயோகம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்குண்டான விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இருப்பாங்க, எல்லாம் நோட் செய்ய நோட்ஸ் நோட் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான தகவல்களை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது உங்களுக்கு ரொம்பவும் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அடுத்த நாம யோகம் நம்ம பார்க்க போகிறோம்.